முருகாசரணம். இரவு சிந்தனை. ஹரி ஓம். வாழ்க மகாதேவ். இரவு நேர சிந்தனை. நல்லவர்களுடன் பழகினால் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொள்ளலாம். கெட்டவர்களுடன் பழகினால் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள்ளலாம். ஆகையால் கடந்து போன சில கசப்பான நினைவுகளை சுமந்து கொண்டிருந்தால் மனதுக்கு ஓய்வு இருக்காது. ஆதலால் வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் கூட வரும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. வாழ வேண்டும் என்பதை விட வாழ முடியும் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி நிச்சயம். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் இறைவா. கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். விடியும் நாளைய பொழுதும் நமக்கு நன்மை பயக்கும். இனிய இரவு நமஸ்காரங்கள். நன்றி.